இன்றைக்கி எங்கள் கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகான ஃப்ளவர்ஸ் ப்ளூம் ஆயிருக்குங்கிறத காமிக்க போகிறேன். இது வந்து இட்லி பூ. இந்த இட்லி பூவோட ஃபேன் பேஸே தனி. ஏன்னா ஒவ்வொரு பூவும் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. என்னோடய உள்ளங்கையை விட ரெண்டு மடங்கு பெருசாக இருக்குது. ஒவ்வொரு பந்து மாதிரி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஃப்ளவர்ஸுமே ஒரு ஃபுட்பால் சைஸில் இருக்குது. இவ்வளோ ஹெல்த்தியான ஃப்ளவர்ஸ் வந்து நிறைய இடத்துல பார்க்க முடியாது. இது பக்கத்துலேயே இருக்குது செம்பருத்தி பூ. எல்லாமே பாருங்கள் வெல்கமிங்காக இருக்குது. ஒரு பிங்க்கு கலரில் ஒரு பிரைட், அப்புறம் எல்லா கலர் செம்பருத்தியும் இருக்குது. இந்த இந்த வியூ பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரி ஒரு பிளஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்னிங் வந்து இதில் ஒரு வாக் போயிட்டு வந்தாலே எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் ரிலீவ் ஆகிடும். அந்த ஒரு அப்படி ஒரு நேச்சுரல் ஆம்பியன்ஸ் இது. இதுலேயே ரெண்டு கலர் இல்லை, ஆனால் எனக்கு என்ன ஃபேவரெட்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரெட் கலர் தான். ஏன்னா அதுதான் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மே ஃப்ளவர் இருக்குது. ஸோ எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் கலர்ஃபுல்லாக பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த டே.